சீதை பதிப்பகம் வழங்கும் இறுதிச்சொட்டு ரத்தமும் இந்திய அரசியலும் என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் கோவி லெனின் அவர்களே, நம்மையெல்லாம் இங்கே வரவேற்றுரையாற்றியிருக்கின்ற பதிப்பக உரிமையாளர் கௌரா ராஜசேகரன் அவர்களே, இந்த நூலை வெளியிட்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு டாக்டர் மா மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நூலை சிறப்பாக இங்கே ஒரு ஆய்வு செய்திருக்கின்ற தோழர் இந்திரகுமார் அவர்களே, ஏற்புரை நட வழங்க உள்ள இந்த நூலாசிரியர் திருவாரூர் அற திரவ திரவிடம் அவர்களே திருவிடம் அவர்களே, நன்றியுரையாற்ற உள்ள கௌரா ஜெயகணேஷ் அவர்களே, இங்கே சிறப்பாக வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை படிக்க தொடங்கியவுடன் எனக்கு முதலில் தோன்றிய சந்தேகம், அற திருவிடத்திற்கு பெயருக்கு பின்னாலே திராவிட இயக்க ஆய்வாளர் என்று போட்டிருக்கிறார்களே, அது எப்படி ஒரு தவறான கருத்தை அவர்கள் எப்படி எழுதியிருக்கிறார்களே என்று யோசித்தேன். ஏனென்றால் அவர் இந்திய அரசியல் ஆய்வாளராக இந்த நூலிலே தெரிகிறார். ஒரு இந்திய அரசியலே ஆய்வு செய்யக்கூடிய ஒருவரை திராவிட இயக்க ஆய்வாளர் என்று சுருக்கி இருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு எனக்கு எழுந்தது. அவர் ஒரு ஐயா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால போறார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த நூலை படித்த பிறகு எனக்கு ஒன்று தோன்றியது. இந்திரா காந்தி இருந்தவரை அந்த அம்ம அம்மையாருக்கு கொள்கை அளவிலே அந்த கட்சியிலேயே இருந்தவர்கள் கொடுத்த தொல்லைகள், இதை நாம் உற்று நோக்க வேண்டும். திராவிட இயக்கம் ஏன் தோன்றியது என்றால், திராவிட இயக்கம் அகில இந்திய கொள்கை பிரச்சனைகளுக்காக தோன்றவில்லை. அன்றைய காலகட்டத்திலே சென்னை மாகாணம் என்று இருந்தது, மெட்ராஸ் பிரசிடென்சி. விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் நான்கு தேசங்களாக இருந்தன, நாம் மறந்துவிடக்கூடாது, ஒரு நாடு அல்ல. அங்கே ஹைதராபாத் ஒரு தனி நாடு, மைசூர் ஒரு தனி நாடு, திருவாங்கூர் ஒரு தனி நாடு, சமஸ்தானம், அங்கே மன்னர்கள் ஆட்சி. மீதமுள்ள பகுதிகள் சென்னை மா மாகாணம் என்ற பெயரிலே வெள்ளையர் ஆட்சிக்கு உட்பட்ட காலமாக இருந்தது. அங்கே நாம் காங்கிரஸை, நமக்கு வடக்கே இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் பற்றி ஒன்றும் தெரியாது, இந்த சென்னை மாகாணத்திலே உள்ள காங்கிரஸ்காரர்களை எதிர்த்து நாம் போராடினோம். காரணம், காங்கிரஸிலே நம்முடைய சகோதரர் தோழர் இந்திரகுமார் சொன்னது போல காங்கிரசிலேயே பாஜக சங்கிகள் இருந்த காலம் அது. காங்கிரசிலேயே சங்கிகள் இங்கேயும் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நாம் அவர்களை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. நாம் சென்னை மாகாண காங்கிரசுக்கு எதிரிகள். அதற்காகத்தான் இந்த இயக்கத்தை தொடங்கினோம். அதன் விளைவை நாம் நம்முடைய மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு கல்வி வழங்கப்பட்டது, வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது என்றால் சென்னை மாகாணத்தில் அமைந்த நீதி கட்சி ஆட்சியின் காரணமாகத்தான் அது வழங்கப்பட்டது. இது நம்முடைய அரசியல். நம்முடைய அரசியல் அத்தோடு நின்று விடுகிறது. ஏனென்றால் இந்தியா ஒரு நாடு. இந்த ஆளுநர் கூட சமீபத்தில் ஒரு தடவை சொன்னார், இந்தியா ரிஷிகளால் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் உருவாக்கப்பட்ட நாடுன்னார். எனக்கு உடனே சிரிப்பு வந்துச்சு. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா ஒரு நாடு இல்லை, பல மன்னர்கள். ஒரு நான்கு பிரதேசங்கள் வெள்ளைக்காரர்களுடைய நேரடி ஆதிக்கத்தில் இருந்தது. ஒன்று சென்னை மாகாணம், இன்னொன்று பம்பாய் மாகாணம், மூன்றாவது கல்கத்தா மாகாணம், மற்றொன்று மத்திய பிரதேசம், சென்ட்ரல் ப்ராவின்சஸ், ஐக்கிய மாகாணம். மற்ற பகுதியெல்லாம் மன்னர்கள் ஆண்டு கொண்டு இருந்தாங்க தனித்தனியா. இங்கே சென்னை மாகாணத்தில் நம்ம போடுற சட்டம் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் செல்லாது, ஹைதராபாத் சமஸ்தானத்தில் செல்லாது, மைசூர் சமஸ்தானத்தில் செல்லாது. அங்கிருந்து யாரும் இந்த மாகாண சட்டமன்றத்துக்கு உறுப்பினர்கள் வர முடியாது. இது பல நாடுகள். இது எப்படி ஒரு நாடு ஆச்சு? கொள்கை அடிப்படையிலையா? இல்லை. வெள்ளைக்காரர்கள் இந்த நான்கு பகுதிகளிலும் வெளியேறினதுக்கு அப்புறம் இந்த இங்க இருந்த தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் போய் ஒவ்வொரு ராஜாவா பார்த்து நான் பணம் தரேன், என்னோட சேர்ந்துரு. மன்னர் மானியத்தால் உருவான நாடு, எந்த முனிவர்களாலும் ரிஷிகளாலும் உருவான நாடு அல்ல. இது மன்னர் மானியத்தால் ஒன்றான ஒரு நாடு. இங்கே பல பிரச்சனைகள். இந்த நூலிலே நான் பார்த்ததெல்லாம் ஒன்றுதான், இதே பிரச்சனை. திராவிட இயக்கத்திற்கும் தமிழ்நாட்டிலே உள்ள காங்கிரஸ் இயக்கத்திற்கும் என்ன போர் நடந்ததோ அங்கே வடக்கே அந்த போர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே நடந்திருக்கிறது என்பதுதான் நான் பார்த்த உண்மை. அதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர் இந்திரா காந்தி.
அவருடைய நோக்கம் நேருவின் மகள் அல்லவா? நேரு தன்னை ஒரு நாத்திகர் என்றே சொல்லிக் கொண்டவர். நேரு ஜனநாயக பண்புகளின் மீது ஒரு தனக்கு இருந்த மரியாதையை காட்டியவர். அவருடைய மகள், அவருக்கு கொடுத்த அழுத்தம் அவர்களுடைய கட்சிக்காரர்களால், வேற யாரும் வெளியே இருந்து வந்த அழுத்தம் கொடுக்கல, அவங்க கட்சியில இருந்தவங்க. இந்திரா காந்தி எப்படி பிரதமர் ஆகிறது? நாங்கள்லாம் இருக்கும்போது, நாங்கள்லாம் எவ்வளவு மூத்தவர்கள். மொரார்ஜி தேசாய் பிரதமராகணும், அப்புறம் அவர் சொன்னார் குல்சாரிலால் நந்தா பிரதமராகணும், இவங்கெல்லாம் பிரதமர் ஆகணும்னு போட்டி போடும்போது இந்திரா காந்தியை போய் பிரதமர் ஆகிறீங்களை கோபத்தில் வந்த விளைவு தான் அந்த கட்சி வந்து பல சிதைவுகளையும் சந்தித்தது. அந்த கோபத்தை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் இந்திரா காந்தி சில தவறுகளை செய்தார் என்பதுதான் இந்த நூலிலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். நாம் தனித்தமிழ்நாடு கேட்டோம், திராவிட நாடு கேட்டோம், தனி திராவிட நாடு கேட்டோம், திராவிட நாடு திராவிடர்க்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தோம், தனி தமிழ்நாடும் கேட்டோம். அதே போல சீக்கியர்கள் காலிஸ்தான் வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் அங்கே புறக்கணிக்கப்பட்டவர்கள். ஒன்று சொல்றேன், நீங்க இந்த இதை பஞ்சாப் மூணா பிரிஞ்சதுன்னு நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டா பிரிஞ்சது. இந்த ஹரியானா இமாச்சல பிரதேசம் ஏன் ஹரியானா ஏன் பிரிஞ்சது தெரியுமா? ஏன் என்ன காரணம்? நாங்கள் பஞ்சாபி பேசுகிற மக்களோட சேர்ந்து இருக்க மாட்டோம், எங்க மொழி இந்தி, அவங்களோட நாங்கள் இருக்க மாட்டோம், எனக்கு தனி மாநிலம் கொடுன்னு கேட்டு வந்தது. அப்ப பஞ்சாபியை ஹரியானாக்காரர்களே புறக்கணித்தார்கள். அவன் என்ன பண்ண, நீ என்ன புறக்கணிக்கிறது, நான் எனக்கு தனி நாடு கொடுத்துரு நான் போறேன். குஜராத் மகாராஷ்டிராவும் அப்படிதான். அங்க இருக்கிற குஜராத்திகள் நாங்கள் மராட்டி பேசுகிற மக்களோடு இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனி மாநிலம் கொடு. மொரார்ஜி தேசாய் மராட்டிய மாநில பிரத முதலமைச்சராக இருக்கும் பொழுது குஜராத்தும் மராட்டாவும் ஒரே மாநிலம். எங்க எங்க மொழி தனி மொழி, வேற மொழி, இவங்களோட இருக்க மாட்டோம்னு சொல்லி குஜராத்தி பேசுகிற மக்கள் தனியாக வந்து அவங்க ஒரு மாநிலத்தை கேட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் நம்மளை பார்த்து மொழி வழிய மாநிலம்னா நம்மளை பார்த்து நீ என்ன தமிழன்னு சொல்லிக்கிற அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. இப்படி பல வரலாற்று நிகழ்வுகள் அந்த காலத்தில் அரசியலிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையை இந்திரா காந்தி சமாளித்தார். அதில் அவர் செய்த தப்பு என்றால் என்னவென்றால், மக்களிடம் சென்று இதை விளக்கி அவர்களை அடையாளம் காட்டாமல் அதிகாரத்தை பயன்படுத்தி சில செயல்களை செய்தார் என்பதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தப்பு. அதில் ஒன்று தான் அவசர நிலை, எமர்ஜென்சி.
எழுபத்தி ஒன்றுல மன்னர் மானியம் எதுக்குன்னு கேட்டு அதை ஒழிச்சார். அது பிடிக்கல அவங்களுக்கு. மொரார்ஜி தேசாவுக்கு இடதுசாரி சிந்தனை கிடையாது. அவர் குஜராத்தி. எந்த குஜராத்திக்கும் இடதுசாரி சிந்தனை கிடையாது, எல்லாம் வலதுசாரி சிந்தனை தான். அவங்களுக்கு வந்து அவங்க பூரா ரைட்டிஸ்ட். மொரார்ஜி தேசாயும் குஜராத்தி, அவரும் ரைட்டிஸ்ட். அவர் கொஞ்ச நாள் நிதி அமைச்சராக வச்சு அவர் என்ன பண்ணாரு, இந்த தங்கத்தை சட்டம் கொண்டு வந்து, அதுக்கு எதிர்ப்பாக ஒரு சட்டம் கொண்டு வந்து, ஆமாம், அவங்களுடைய இயல்பு அது, அவங்க மனநிலை. நாம் அதற்கு எதிரான மனநிலையிலே உள்ளவர்கள். மக்களுக்காக ஜனநாயகம் என்பது மக்களுக்கானது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஆளுவோரின் கடமை என்னவென்றால் தன்னுடைய மக்களுக்கு சமூக பொருளாதார பாதுகாப்பை வழங்குவது ஒன்றுதான், வேறு எந்த கடமையும் கிடையாது, எந்த பணியும் கிடையாது. அவங்களுடைய மத விஷயங்களில் தலையிடக்கூடாது. இந்திய அரசியல் சட்டமே மத விஷயங்களில் தலையிடக்கூடாதுன்னு பிரிவு இருபத்தைந்து தெளிவாக சொல்கிறது. எனவே ஒவ்வொரு செயலிலும் இந்த கூட்டம் காங்கிரஸை ஆண்டு கொண்டிருந்த, காங்கிரஸிலே மூத்தவர்களாக இருந்த அவர்கள் இந்திரா காந்தி வந்தால் ஒரு நேருவின் வழியில் போய் ஒரு சமத்துவத்தை உருவாக்கி விடுவாரோ, ஒரு பொருளாதார மாற்று சிந்தனையை கொண்டு வந்து விடுவாரோ என்ற எண்ணத்தில் இந்திரா காந்தியை எதிர்த்தார்கள். இந்திரா காந்தி அதை கையாள தெரியாமல் தவித்தார். அதன் விளைவாக அவர் செய்த தவறுகள் தான் இந்த நூலிலே பட்டியலிடப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். யங் டர்க்ஸை பற்றி சொன்னார்கள். மோகன் தாரியா, சந்திரசேகர், ஒரு ஏழு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து இந்த அவர்களெல்லாம் சற்று புதுமைய புதுமையான சிந்திக்கக்கூடியவர்கள், இளைஞர்கள், அன்றைய தேதியிலே இளைஞர்கள். அவர்கள் இவர் இந்த மூத்தவர்களை எல்லாம் இந்திரா காந்தியின் சார்பில் எதிர்த்தார்கள். ஆனால் இந்திரா காந்தி தவறு செய்யும் பொழுதும் அவர்கள் இந்திரா காந்தியை எதிர்த்தார்கள் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. அரசியல் இன்றைக்கு திசை மாறி போய்விட்டது. ஆனால் அன்றைக்கு கொள்கை அரசியலாகவே இருந்தது என்பதை இந்த நூல் சிறப்பாக விளக்குகிறது. தனிப்பட்ட ஒரு இந்திரா காந்தியின் வரலாறு என்பதை தாண்டி அடிப்படையிலே கொள்கை போராட்டமாக, ஒரு கட்சிக்குள்ளேயே இருந்த கொள்கை போராட்டமாக இங்கேயே இருந்துச்சு. அந்த மாதிரி போராட்டம் இங்கே இருந்துச்சு.
நம்முடைய சென்னை மாகாணத்தில் அந்த தேவதாசி முறை ஒழிக்கப்படும் பொழுது சட்டமன்றத்திலே, சென்னை மாகாண சட்டமன்றத்திலே சொன்னார்கள், இது கடவுளுக்காக செய்கிறது, கடவுள் கோச்சுக்குவார். அப்போ வந்து ஒரு அம்மையார் சொன்னார், அப்படி கடவுள் கோச்சுக்குவார்னு தெரிஞ்சால் இப்போ எங்கள் ஜாதி பொண்ணுங்களை விட்டுட்டு உங்கள் ஜாதி பொண்ணுங்களை கோயிலுக்கு அனுப்புங்க. முத்து முத்துலட்சுமி ரெட்டி. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த போராட்டம் அந்த ஒரு கட்சிக்குள்ளேயே இருந்த போராட்டம் இங்கேயும் இருந்தது. ராஜாஜி ஒரு அணிக்கு தலைவர், சத்தியமூர்த்தி ஐயர் இன்னொரு அணிக்கு தலைவர். காங்கிரஸில் இருந்த போராட்டம். சத்தியமூர்த்தியின் சிஷ்யர் காமராஜர், ராஜாஜியின் சிஷ்யர் சி சுப்ர சி சுப்பிரமணியம். ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் ராஜாஜி பதவி விலக வேண்டும் என்ற நிலை வரும்பொழுது ராஜாஜி மிக அழுத்தமாக சி சுப்பிரமணியத்தை தான் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று போராடினார். ஆனால் டெல்லியிலே காமராஜரை முதலமைச்சராக ஆக்கிவிட்டார்கள். இந்த போராட்டம் தமிழ்நாடு காங்கிரசிலும் அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலும் இருந்தது. இதே போராட்டம் தான் வடக்கே இருந்தது. இந்த வரலாறை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த நாட்டிலே பல சிந்தனைகள் உண்டு, இந்த நாட்டிலே பல்வேறு தரப்பட்ட பண்பாடு உண்டு, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பண்பாடு உண்டு, ஒவ்வொரு பண்பாட்டுக்கும் ஒரு மொழி உண்டு என்ற நிலையிலிருந்து மாறி இந்தியா ஒரு நாடு என்று சொல்லக்கூடிய அந்த தவறான வாதத்தை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு இந்த நூல் ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் எல்லா இடத்துலையும் ஒரு புத்தகத்தை குறிப்பிட்டு சொல்வேன். இந்தியா டிசென்ட்ஸ்னு ஒரு புக்கு, அசோக் வாஜ்பாயின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் எழுதியிருப்பார். மூவரா மூவாயிரம் ஆண்டுகளாக இந்தியாவில் உள்ள முரண்பட்ட சிந்தனைகள், ஒரு நல்ல தொகுப்பு அது. அந்த நூலை எல்லோரும் படியுங்கள். அது எது இந்தியா என்பது நமக்கு தெரியும். ஒன்றும் இல்லைங்க, சின்ன விஷயங்க. நான் இப்போ சொல்கிறேன், விந்திய மலைக்கு தெற்கே ஒரு நாடு, வடக்கே ஒரு நாடுன்னு சொன்னேன்ல. இங்கே வந்து மூன்று பேரரசுகள் இருந்தன, சேர சோழ பாண்டிய பேரரசுகள். வடக்கே வந்து மராட்டியர்கள் இருந்தார்கள், மகதர்கள் இருந்தாங்க, குப்தர்கள் இருந்தாங்க, மௌரியர்கள் இருந்தாங்க. தெற்கே சேர சோழ பாண்டிய நாட்டிலே ஒருவர் மன்னனாக வேண்டுமென்றால் அவன் வீரனாக இருக்க வேண்டும், நிர்வாக திறமை உள்ளவனாக இருக்க வேண்டும். வடக்கே மராட்டியத்திலேயோ மகதத்திலேயோ குப்தத்திலேயோ ஒருவன் மன்னனாக வேண்டுமென்றால் அவன் பிறப்பால் சத்திரியனாக இருக்க வேண்டும்.
அது மனு தர்மம் சொன்ன நீதி. அவன் பிறப்பால் சத்திரியனாக இருக்க வேண்டும். இங்கே பிறப்பால் யார் யாரை கேட்டாலும் நாங்கள் ஆண்ட ஜாதின்னு ஏன் சொல்லிக்கிறோம், ஆண்ட பரம்பரைன்ட்டு. ஒரே காரணம், வீரனாக இருப்பான், ஆண்டு இருப்பான், அவ்வளவுதான். இது நம்முடைய பண்பாடு, சமத்துவ பண்பாடு. இந்த பண்பாட்டின் மீது அவர்கள் படையெடுத்து நம் மீது திணித்து விட்ட ஒன்று. அந்த திணிப்பு எப்பொழுது வேகமாக நடந்தது என்றால் விஜயநகர பேரரசு வந்த பிறகு அது வேகமாக நடந்தது. ஒரு சாதாரண நிகழ்ச்சி நான் எவ்வளோ இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தேன். இங்கே ஒரு மன்னன் பூலித்தேவன், நெற்கட்டும் செவல் என்ற ஒரு சிறு பகுதியின் மன்னன் பூலித்தேவன், வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய முதன் முதலில் போராடிய ஒரு சில மன்னர்களில் அவர் ஒருவன். அவருடைய படைத்தலைவன் யார்? ஒண்டி வீரன். யார் அந்த ஒண்டி வீரன்? ஒரு அருந்ததி இனத்தைச் சேர்ந்தவன். ஒரு தேவர் இனத்தைச் சேர்ந்த மன்னனிடம் ஒரு அருந்ததியர் இனத்தைச் சேர்ந்த ஒரு படைத்தலைவன். அந்த படையிலே இருந்தவர்கள் எல்லாம் என்ன சாதி என்ன மதம்னு யாருக்கும் தெரியாது, எல்லோரும் இருந்தார்கள். எப்படி அந்த வீரனால் போரிட்டு அந்த படையினரை முன்னெடுத்து சென்று அவர்களை வழிநடத்தி சென்று போரிட முடிந்தது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன் அது அந்த ஆண்டு காலம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இங்கே அந்த பிரிவினை கிடையாது. அது எப்போ தீவிரமாக ஆரம்பிச்சதுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது நாம் அதுன்னு சரியா சொல்றது இல்லை. இந்த வெள்ளைக்காரவங்க இங்கே வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்க. ஒரு கூட்டம் போய் அந்த வெள்ளைக்காரங்கள்ட்ட, நீங்கள் எங்கள் நாட்டை ஆண்டுக்கங்க, எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் எங்கள் மத பழக்க வழக்கங்களை தயவு செய்து தலையிடாதீங்க, அதனால் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் இதை பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு, என்கிட்ட ஒரு ஃபோட்டோ கூட இருந்துச்சு, வெள்ளையர்களே வெற்றி பெற்று வாருங்கள், ஆங்கிலேயர்களே வெள்ளை வெற்றி பெற்று வாருங்கள், நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற ஃபோட்டோ உங்களுக்கெல்லாம் அனுப்பியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்த ஒரு கூட்டம், ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவு தருகிறோம், நீங்கள் எங்களை ஆளுங்கள், ஆனால் எங்களுடைய மத பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் எங்களுக்கு போதும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தமே ஏற்பட்டிருக்க கூடும் என்பது என்னுடைய எண்ணம். இங்கே இல்லாதவற்றையெல்லாம் அவர்கள் நுழைத்தார்கள். அதை இந்த நூல் காட்டு. அந்த இந்த நூல் எனக்கு சிறப்பாக பிடிச்சதுன்னா அன்றைய அரசியலையும் அது தெளிவுபடுத்துகிறது. முதலாளித்துவ அரசியலா, சமத்துவ பொருளாதார அரசியலா, வலதுசாரி அரசியலா, இடதுசாரி அரசியலா, அதுதான் போட்டி. இளைஞர்களால் வழி நடத்தப்படுவதா, நாங்களெல்லாம் முதியோர்கள் இருக்கும்போது எங்களை மீறி இவர்கள் செயல்படுவதா? இதுதான் இந்த நூலில் இருக்கிற விளக்கம்.
மூன்றாவதாக மத அரசியலும் அதில் இருக்கிறது, அங்கங்கே தெரிகிறது. இந்திரா காந்தியை நான் ஒரே ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய குற்றச்சாட்டை இந்திரா காந்திக்கு வைப்பேன் வைப்பேன் என்றால் அதை பற்றி அவர்கள் கூட பேசினார்கள். இந்த கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது மிகப்பெரிய குற்றமாக இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு கையேந்திக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. இதை எமர்ஜென்சியில் செஞ்சாங்க. எனக்கு என்ன அதில் நீதிமன்றத்தை பற்றி பேசினாரு. இந்த நீதிமன்றம் அவசர நிலை காலத்தில் செய்ய மாற்றப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையும் மாற்றினாங்க. இதை மட்டும் ஏன் விட்டுட்டாங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த திருத்தத்தை மட்டும் விட்டுவிட்டார்கள். அதன் விளைவுகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்காகவும் நாம் போராட வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். ஒரு காலத்திலே கொள்கை ரீதியான அரசியலாக இருந்தது. அது அதை எதிர்கொள்ள தெரியாமல் இந்திரா காந்தி செய்த சில தவறுகள் அவருக்கு எதிர்வினையாக ஆனது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இந்த நூல் சிறப்பாக விளக்குகிறது. இவர் திராவிட இயக்க ஆய்வாளர் என்ற நிலையிலிருந்து நம்முடைய திருவுளம் அவர்கள் இந்திய அரசியல் ஆய்வாளராக மாறியிருக்கிறார். மேலும் பல நூல்களை எழுத வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.